Praise the Lord. அன்பு தெய்வ பிள்ளைகளே, நமக்கு தெரிந்த மனிதர்கள் ஏதாவது கஷ்டங்களை அனுபவிக்க நேர்ந்தாலோ அல்லது பாடுகளை அனுபவிக்கும் நேரத்தில் மற்றவர்கள் அவர்களை வசை பாடுவதும் கேலி கிண்டல்கள் செய்வதும் சகஜமாகி கொண்டிருக்கிறது. ஆனால் நமது வேதாகமத்தில் ஆபிரகாம் என்ற தேவ மனிதன் இது போன்ற சூழ்நிலையை எப்படி கையாளுகிறார் என்பதை பார்ப்போமா? ஆபிரகாமும் அவரது மருமகனாகிய லோத்துவும் தேவன் சொன்ன இடத்திற்கு குடும்பமாக வந்தபோது ஆபிரகாமின் மந்தை மேய்ப்பருக்கும் லோத்தின் மந்தை மேய்ப்பருக்கும் வாக்குவாதம் வந்தது. அப்பொழுது ஆபிரகாமும் லோத்துவும் தாங்கள் வாழ இடம் கொள்ளாததாலே பிரிந்து போக திட்டமிட்டனர். லோத்து செழிப்பான பகுதியை தனக்காக தேர்ந்தெடுத்த போது அதை ஆபிரகாம் விட்டு கொடுக்கிறார். லோத்து தெரிந்தெடுத்த இடமான சோதோம் கொமோராவின் பாவத்தினால் தேவன் அதை அழித்த போது ஆபிரகாம் லோத்துவை ஏளனமாக பார்க்காமல் தேவனிடம் லோத்துவுக்காக கெஞ்சுகிறார். இதை ஆதியாகம புஸ்தகத்திலே நாம் வாசிக்க முடிகிறது. மேலும் சோதோம் கொமோராவின் ராஜா போரில் தோற்றபோது லோத்துவும் அவன் குடும்பமும் சிறைப்பிடித்து செல்லப்பட்டனர். அப்பொழுது ஆபிரகாம் தனது முன்னூற்றி பதினெட்டு ஆட்களோடு சென்று லோத்துவையும் அவன் சிறைப்பிடித்து போன அனைத்தையும் மீட்டு லோத்துவிற்கு உதவி செய்தான். ஆபிரகாம் இருந்த இடத்தில் நாம் இருந்திருந்தால் என்ன செய்திருப்போம் என்பதை சிந்தித்து பாருங்கள். இந்த நல்ல குணத்திற்காகவே தேவன் ஆபிரகாமை மென்மேலும் ஆசீர்வதித்தார். இதைதான் நமது வேதாகமத்தில் யாக்கோபு எழுதின சுவிசேஷம் ஐந்தாவது அதிகாரம் பதினாறாம் வசனத்தில் ஒருவருக்காக ஒருவர் ஜெபம் பண்ணுங்கள் என்று சொல்லப்பட்டுள்ளது. நாமும் நம்மோடு கூட இருக்கிறவர்கள் ஏதேனும் சூழ்நிலையில் தடுமாறும் போது அவர்களை இகழ்ந்து பேசாமல் ஆபிரகாம் செய்தது போல மற்றவர்களுக்காக ஜெபம் செய்வோம். ஆபிரகாமின் ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ள இது நமக்கு மேலும் உதவியாக இருக்கும் என்பதை இயேசுவின் நாமத்தில் விசுவாசிக்கிறேன். சிந்திப்போம், கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுப்போம். Jesus bless you.